திருப்பூர் மாவட்டம் ராயபாளையத்தில் சொகுசு காரின் ஆட்டோ பார்க்கிங் செயலிழந்து ஏற்பட்ட விபத்தில் கார் உரிமையாளர் உயிரிழந்தார். செந்தில் என்பவர் புதிதாக வாங்கிய சொகுசு காரை தனது நண்பர்களுக்கு காண்பித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் காரை ஆட்டோ பார்க்கிங் முறையில் இயக்க முயன்றபோது கார் பாதியில் நின்றதால் கதவை திறந்து பார்த்துள்ளார். அப்போது கார் பின்னோக்கி சென்றதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவருடைய காலிலும் கார் சக்கரங்கள் ஏறி இறங்கின. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு 8 மாதங்கள் உள்ள நிலையில் வெற்றிக்கான வியூக வகுப்பில் திமுக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளை முதலமைச்சர் தனித்தனியாக சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் 46வது சட்டமன்ற தொகுதியாக ஆரணி தொகுதி நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். அப்போது திமுக நிர்வாகிகள் முதலமைச்சருக்கு புத்தகங்களை வழங்கினார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.